குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் பன்னிரண்டு வரை நூற்று இருபது நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. நூற்று இருபது நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். மேஷ ராசிக்கு நான்காம் வீட்டில் குரு வக்ரமாகிறார். நான்காம் வீடு அனைத்து சுகபோகங்களையும் குறிக்கும். இந்த நான்காம் வீடு மகிழ்ச்சி, தாயின் வீடு, ஆடம்பரம், வாகனம், நிலம், சொத்து ஆகியவற்றை குறிக்கும் வீடாகும். வக்ரம் என்றால் எந்த வீட்டில் வக்ரம் அடைகிறாரோ அந்த வீட்டை அவர் உள்ளார்ந்த மனதிலிருந்து பார்த்து அந்த வீட்டின் காரகத்துவத்தை குறிக்கும் விஷயங்களை முழுமைப்படுத்துவார். நல்ல நிலையில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போது குரு இங்கே உச்சம் பெற்று கடக ராசியில் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இங்கிருந்து குருவின் பார்வை ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டின் மீதும், ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டின் மீதும், ஒன்பதாம் பார்வையாக பன்னிரண்டாம் வீட்டின் மீதும் விழுகிறது. முதலில் இங்கே வக்ரமாகும் போது சுப பலன் கூடுவதால் இந்த நான்காம் வீட்டின் பலன்களை நிறைவு செய்வார். மேஷராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகவும் நல்லது.
நீங்கள் சொத்து சம்பந்தமான வேலைகள் செய்தால் அல்லது சொத்து சம்பந்தமான தொழில் செய்தால் இந்த நூற்று இருபது நாட்கள், அதாவது நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை குரு வக்ரமடைவது உங்களுக்கு மிக மிகச் சிறந்தது. இதனுடன் நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு முதல் ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால், ஆனால் அதில் தடைகள் வந்தாலோ அல்லது நீங்கள் மகிழ்ச்சிக்காக ஏதாவது வாங்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்திருந்தாலோ, நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் நீங்கள் நிச்சயமாக வாங்குவீர்கள். நீங்கள் ஒரு பேனா மற்றும் காகிதத்தை எடுத்துக்கொண்டு அமருங்கள். ஏனென்றால் இந்த உச்சம் பெற்ற குரு குறிப்பாக நவம்பர் பன்னிரண்டு முதல் டிசம்பர் மாதத்திற்குள்ளேயே நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஒப்பந்தம் செய்வீர்கள். இப்போது இந்த வக்ர குருவின் பார்வை எட்டாம் வீட்டின் மீதும் விழுகிறது. இங்கே ஆன்மீக அறிவு அதிகரிக்கும். குரு வக்ரமடையும் போது எல்லோர் வாழ்விலும் ஒரு ஆன்மீகத்தன்மை அதிகரிக்கும். எல்லோர் மத்தியிலும் முதிர்ச்சி அதிகரிக்கும். மேலும் எட்டாம் வீட்டின் மீது பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கு மிகச் சிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் மிக நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். எட்டாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுகிறது. ஆனால் இங்கே நீங்கள் வெளி உணவை அதிகமாக உட்கொள்ள வாய்ப்புள்ளது அல்லது எல்லா விஷயங்களிலும் தர்க்கம் செய்வது போல் தெரிகிறது. வக்ர குருவின் பார்வை உங்கள் பத்தாம் வீட்டின் மீது விழுகிறது. அடுத்த நூற்று இருபது நாட்களுக்கு உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணவும் உங்கள் தொழிலை மாற்றவும் நீங்கள் தீவிரமாக முயற்சி செய்வீர்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது தவறாக இருந்தால் நீங்களே கருத்து தெரிவியுங்கள். இந்த நூற்று இருபது நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டின் முதல் பெரிய மாற்றமாகும். இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் நூற்று இருபது நாட்கள் வக்ரம் உங்கள் தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு நன்றாக உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு அரசியல் நடந்தாலும் அதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பீர்கள். நீங்கள் முன்னேறுவீர்கள். இங்கே குருவின் வக்கிர பார்வை உங்கள் பன்னிரண்டாம் வீட்டின் மீதும் விழுகிறது. வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் நல்லது. அவர்கள் நிரந்தரமாக அங்கே தங்க அல்லது நல்ல வேலை கிடைக்க அல்லது மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திலிருந்து வெளிவர நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த வக்ரகுருவின் பார்வை பன்னிரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் திடீரென்று உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் உங்களுக்கு நிரந்தர குடியுரிமை வருவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. அல்லது நீங்கள் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தால், இப்போது இந்தியாவில் இருந்தால் நீங்கள் செல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நீண்ட பயணம் அமையலாம். மேலும் அந்த பயணம் ஆன்மீக தொடர்பாகவும் இருக்கலாம். இந்த குரு வக்ரமாகும் போது டிசம்பர் மூன்றாம் தேதி வக்ரம் முடிந்து மீண்டும் மூன்றாம் வீட்டிற்கு வருவார். அதன் பிறகு அவர் ஒன்பதாம் வீட்டின் மீது பார்வை செலுத்துவார். அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் தந்தையின் நடத்தை மற்றும் குறிப்பாக அவரது தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். ஏனெனில் குருவின் பார்வை இங்கே விழுகிறது.
டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் உங்கள் தந்தையுடன் தொழில் செய்தாலோ அல்லது உங்கள் தந்தை தொழில் செய்தாலோ அவருக்கு நல்ல மாற்றம் வரும். இதனுடன் உயர்கல்விக்கு இது மிகவும் நல்லது. உயர்கல்வி கிடைக்கும் அல்லது உயர்கல்வியில் சேருவீர்கள். டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியதும் மாணவர்களுக்கு இது மிகவும் நல்லது. டிசம்பர் மூன்றாம் தேதி குரு மூன்றாம் வீட்டிற்கு வருவார். டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை நீங்கள் ஒரு ஆன்லைன் வேலையை தொடங்கலாம். நீங்கள் சிறிய பயணங்களை செய்வீர்கள். இதுவும் உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். குருவின் பார்வை இங்கே ஏழாம் வீட்டிலும் விழும். டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. திருமண ஒப்பந்தம் உறுதியாவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நண்பர்களே, நீங்கள் கருத்து தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் தேவ குரு வக்ரமடையும் பொழுது திடீரென்று ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஆனால் அவர் எங்கே வக்ரமாகிறார் என்று பார்க்க வேண்டும். ஆம், டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற பயணங்களும் காணப்படும். இதனுடன் நீங்கள் சிறிய கூட்டணி தொடங்க விரும்பினால், சிறிய தொழில் தொடங்க நினைக்கிறீர்கள் என்றால் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக தொடங்கலாம். உங்கள் மூன்றாம் வீட்டில குரு வக்ரமடையும் போது உங்களுக்கு பயணத் தொழில் இருந்தால், ஆன்லைன் வேலை இருந்தால், அது இன்ஸ்டாகிராம், யூடியூப் அல்லது வேறு எந்த ஆன்லைன் தளமாக இருந்தாலும் டிசம்பர் மூன்று முதல் மார்ச் பதினொன்று வரை உங்கள் வேலை மிகச் சிறப்பாக செல்லும் அல்லது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஏதாவது சுப காரியமும் செய்யலாம், மங்களகரமான காரியமும் செய்யலாம், யாருக்காவது உதவவும் செய்யலாம். இந்த குரு வக்ரத்திற்கு பிறகு நீங்கள் சமூக பணிகளில் ஈடுபடுவதையும் காணலாம் அல்லது இங்கே உங்கள் கட்டுமான பணிகளை முடிக்கலாம். அதுவும் எனக்கு நன்றாக தெரிகிறது. நண்பர்களே, குரு ஒரு ஆசீர்வாதம் தரும் கிரகம். இந்த குரு வக்ரமடையும் போது குறிப்பாக உங்கள் குடும்பத்தின் ஆதரவும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். குரு வக்ரம் இந்த நூற்று இருபது நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? முதலில் ஏழரை சனி நடக்கிறது. சனியின் மூல மந்திரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ச சனிச்சராய நமஹ். இதை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். இதனுடன் நீங்கள் தொடர்ந்து அனுமன் சாலிசாவை படிக்க வேண்டும். மேலும் தினமும் செம்பு பாத்திரத்தில் சூரியனுக்கு தண்ணீரை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள், கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.